Your dream vacation to Sri Lanka starts from rupees 24,999 only with GT Holidays.
AIADMK பிரமுகர் கொலை வழக்கு கொந்தளித்த எடப்பாடி பழனிசாமி. போட்டதே உங்க கட்சி ஆளுதான், அடிபடும் அதிமுக நிர்வாகி பெயர். எடப்பாடியை லாக் செய்த திமுகவினர்.
அவர் கையில அடிச்சு தள்ளி விட்டு சம்டையில் அடிச்சுட்டு போயிட்டு இருக்கிறானுவ. கத்தி மேலே சும்மா ஃபார்மாலிட்டி வச்சுக்கிறானுவ.
கடலூர் நவநீதம் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் பத்மநாதன். 43 வயதாகும் இவர் அதிமுக வார்டு செயலாளராக பணியாற்றி வந்தார். நேற்று முன்தினம் 27ஆம் தேதி இரவு புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள திருப்பணாம்பாக்கம் பகுதியில் நடைபெற்ற கோவில் கலை நிகழ்ச்சிகளை பார்த்துவிட்டு தனது நண்பரான கூத்து கலைஞர் ரங்கா என்பவருடன் பைக்கில் கடலூர் நோக்கி சென்று கொண்டிருந்தார். பாகூர் அருகே உள்ள இருளஞ்சந்தை வாட்டர் டேங்க் அருகே சென்றபோது பின்னால் காரில் வந்த கும்பல் பைக்கின் மீது வேகமாக மோதி கீழே தள்ளியது. அப்போது இருசக்கர வாகனத்தில் வந்த பத்மநாதன் மீது மர்ம கும்பல் காரை மோதியுள்ளது. இதில் நிலை தடுமாறி பத்மநாதன் கீழே விழுந்துள்ளார். அப்போது காரில் இருந்து இறங்கிய மர்ம கும்பல் பத்மநாதனை அரிவாளால் சரமாரியாக வெட்டி கொலை செய்துள்ளது. இதில் தலை, கை, கழுத்து உள்ளிட்ட இடங்களில் படுகாயமடைந்த அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். புதுச்சேரி மாநில எல்லைப் பகுதியான திருப்பணாம்பாக்கம் என்ற இடத்தில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. கடலூர் பகுதியைச் சேர்ந்த நபர்கள் முன்விரோதம் காரணமாக வெட்டியதாக பாகூர் போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவ இடத்தில் இருந்து குறிப்பிட்ட தூரம் வரை மோப்பம் பிடித்து ஓடிய மோப்பநாய் யாரையும் கவ்வி பிடிக்கவில்லை. பின்னர் உடலை மீட்ட போலீசார் உடற்கூறு ஆய்வுக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் கடந்த ஆண்டு கடலூரில் மஞ்சள் நீர் விழாவில் நடனம் ஆடியது தொடர்பாக பாஸ்கர் என்பவர் கொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் பத்மநாதன் கைது செய்யப்பட்டார். அதனால் பாஸ்கரின் கொலைக்கு பழி வாங்க இந்த கொலை சம்பவம் நடைபெற்று இருக்கலாம் என கூறும் காவல்துறையினர் விசாரணையை மேற்கொண்டு வருகிறார்கள். இது குறித்து அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி எக்ஸ் வலைதளத்தில், கடலூர் நவநீதம் நகர் பகுதியைச் சேர்ந்த கட்சி வார்டு செயலாளர் பத்மநாதன் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார் என்ற சம்பவம் கேட்டு மிகுந்த அதிர்ச்சியுற்றேன். பத்மநாதன் குடும்பத்தாருக்கு எனது ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தங்களையும் தெரிவித்துக் கொள்வதுடன் அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன்.
அரசியல் கட்சியினர் தொடர்ந்து கொலை செய்யப்படும் நிலையில் இதனை தடுக்க திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை. மாறாக கணக்குக்கு சில கைதுகளை காட்டி அதனை விளம்பரமும் செய்து தனது வழக்கமான கண் துடைப்பு நடவடிக்கைகளால் அரசியல் கொலைகளை கடந்துவிட நினைக்கும் திமுக முதல்வருக்கு எனது கடும் கண்டனம். பத்மநாதன் கொலையில் தொடர்புள்ள அனைவரையும் துரிதமாக கைது செய்து உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என பதிவு செய்துள்ளார். இந்நிலையில் இணையவாசிகள் சிலர் கடலூர் அதிமுக கிளை செயலாளர் கொலையில் சம்பந்தப்பட்டவர் அதிமுக பிரமுகர்தான் என முன்னாள் அதிமுக அமைச்சர் MC சம்பத்துடன் அவர் இருக்கும் படத்தை வலைத்தளத்தில் பதிவு செய்து எடப்பாடி பதிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர்.
அவர் கையில் அடி அடிச்சு தள்ளி விட்டு சம்டையில் அடிச்சுட்டு போயிட்டு இருக்கிறானுவ. கத்தி மேலே சும்மா ஃபார்மாலிட்டி வச்சுக்கிறானுவ.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார். ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டைரக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.